Hi, hello, welcome to Srija Nair official. So இந்த vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இப்போது. ஸோ நான் கார் ஷோரூமுக்கு வந்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோட எல்சாவை எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஸோ எல்சானா யாருன்னு பார்க்குறீங்களா? என்னோட கார், என்னோட கனவு, என்னோட ட்ரீம். ட்ரீம் கனவு எல்லாமே ஒன்று தான். ஆனால் சந்தோஷத்தில் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ என்னோட ஹாப்பினஸ் இது. இது பக்கெட் லிஸ்ட்டில் இது ஒன்று எனக்கு. ஸோ நிறைய இருக்குது, பட் இதுதான் என்னோட முதல். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் வந்து நான் பைக் எடுத்திருக்கேன், என்டார்க் எடுத்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஹொண்டாய் ஷோரூமில் என்னோட நேம் தான் ஃபர்ஸ்ட் ஐ டுவெண்ட்டி எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் அதோட போர்ட்லேயே வந்து என்னோட நேம் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். ஸோ என்னோட எல்சாவை நீங்கள் எல்லாருமே சீக்கிரமாக பார்க்க போகிறீங்க. ஸோ இது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நான் வந்து எல்லாமே இந்த இது எல்லாமே வந்து உங்களால் தாங்க எல்லாமே. ஸோ என்னோட சப்போர்ட்டர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாராலையும் தான் என்னால் இது பண்ண முடிஞ்சது. சத்தியமாக உங் நீங்கள் இல்லாமல் என்னால் இதை பண்ணியிருக்கவே முடியாது. ஷோருங்க, கண்டிப்பாக. ஸோ இதை நான் எப்போவுமே நான் மறக்கவே மாட்டேன் என்னோடய லைஃப்பில். ஸோ என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்னோடய சந்தோஷத்தில் என்னோடய கை காலே ஆக்சுவலாக இது நானா இல்லை வேறு யாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு உலகத்துலேயே சுற்றிட்டு இருந்தேன். ஸோ என்னோடய எல்சாவை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. Ready, start. இது இவன் தாங்க, இவ தான் என்னோட எல்சா. ஸோ இவங்களுக்கு நேம் வந்து எல்சான்னு வச்சுருக்கேன். உங்களுக்கு யாருக்கும் பிடிச்சிருந்தா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட ட்ரீம் கார் இது. ஸோ ட்ரீம் கார் கார் இல்லைங்க, எல்சா. ஸோ இந்த எல்சா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வந்து இவ அவள் வந்து மேலேயே வரக்கூடாது, இவ இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நெ நிறைய நெகட்டிவ் வைப்ஸ் என்னோட கூடயே இருந்து சுற்றிட்டு இருந்தாங்க. அதை எல்லாம் கிழிச்சு, இல்லடி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நான் வந்து காமிப்பேன்னு சொல்லிட்டு என்னோட பாசிட்டிவ் வைபோடு இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு வந்து லாஸ்ட் வரைக்குமே கூட இருந்து ஹெல்ப் பண்ணி, ஸோ இது எல்லாமே காரணம் என்னோடய supporters and subscribers and followers. இவங்க எல்லாருமே உங்களுக்கு எல்லாரும் ரொம்ப பெரிய thank you so much. So நீங்கள் எல்லாமே என்னால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. அண்ட் பூஜை போட்டிருக்கோம், பூஜை போட்டுட்டு காரை எடுக்க போகிறோம். ஸோ ஸோ இப்போ வந்து கார் கீ எனக்கு கொடுத்துட்டாங்க, என்னோட எல்சாவோட கீயை வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து ஒருத்தர் வந்து அங்கே எனக்கு இந்த காருக்கு வந்து எல்லாருமே அவங்களுக்காக தான் இவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ வந்து பர்சன்டேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. ஸோ அவுட்ஸ்டாண்டிங் வந்து நான் கொடுத்துருக்கேன் அவருக்கு. ஸோ நல்லா வந்து எனக்கு வந்து கார் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி, ஸோ கடைசி வரைக்குமே நல்லா வந்து பேசினார் எங்ககிட்ட. ஸோ அவருக்கு தான் இது. ஸோ கீயை நாங்கள் வாங்கிட்டோம். கீயை வாங்கிட்டு அடுத்தது என்னோட எல்சால நான் ட்ரைவ் பண்ண போகிறேன் ஃபஸ்ட்டு. இது வந்து ஆக்சுவலாக எனக்கு எப்படி சொல்கிறது, அழுக வந்துச்சு, பட் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நல்ல நேரத்தில் அழுகக்கூடாது இல்லையா? ஸோ அதனால தான் வந்து எடுத்துட்டேன் வண்டியை. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு இதுலேருந்து என்ன என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் முக்கியமாக என்னென்னா சன்ரூஃப்ங்க. சன்ரூஃப் சன்ரூஃப் வாங்கணும்னு சொல்லி தான் ஆசை. நார்மலாக கார் எல்லாருமே எடுத்துக்கலாம். பட் என்னோட ஏ எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன்ரூஃபோட ஒரு கார் வாங்கணும். என்னோட பட்ஜெட்டில் இவ்வளோ அதிகமாக கொடுக்கணும், அவ்வளோ கொடுக்கணும், அப்படி கொடுக்கணும், அந்த என்னோட பட்ஜெட்டில் எனக்காக ஒரு கார் ஒன்று இருக்கணும், அதாவது எல்சா இருக்கணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் பெரிய ஆசைலாம் இல்லை. பெரிய அந்த கார் எடுக்கணும், இந்த கார் தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசைலாம் கிடையாது. எனக்கேற்ற ஒரு ஏழைக்கேற்ற எல்லோரும் ரெண்டு இல்லையா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கார் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை அதை எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கோம். கோவிலுக்கு வந்து பூஜை போட்டிருக்கோம். பூஜை போட்டுட்டு ஆக்சுவலாக இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருங்குளத்தூரில் இருக்கிற வந்து அரணியம்மன் கோவில் வந்து அந்த தான் வந்து வாகனத்துக்கு வந்து பூஜை போடணும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ எடுத்தோடனே கோவிலுக்கு தான் எடுத்துகிட்டு வந்து பூஜை போட்டிருக்கேன். எப்படி இருக்குது என்னோட எல்சா? எல்லாரும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட எல்சா பற்றி சொல்லுங்கள். ஆக்சுவலாக என்ன கார் அப்படின்னா ஹுண்டாயில் ஐ டுவெண்ட்டி தான் எடுத்திருக்கேன். ஸோ இது ஒரு பெரிய இது இருக்காது, பட் எனக்கு வந்து இது ஒரு பெரிய ஹாப்பினஸ், சந்தோஷம். என்னால் முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்ததை நான் முடிய வச்சுருக்கேன். ஸோ என்னோட சப்போர்ட்டிவ் சப்போர்ட்டர்ஸ்க்கு ரொம்ப thank you so much. அவங்க இல்லாமல் எதுவுமே என்னால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. என்னை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க என் கூடவே இருந்து. ஸோ அவங்களால மட்டும்தான் என்னால் இது பண்ண முடிஞ்சுது. எப்படின்னு தெரியல, பட் இப்படிதாங்க நான் போகணுன்னு ஆசைப்பட்டதே. ஸோ என்னோடய ஆசை நிறைவேறிடுச்சு. அடுத்தபடி நான் மேலே வந்துட்டுருக்கேன். So and thank you so much, love you all. எல்லாராலையும் தான் இது எல்லாமே நடந்தது. ஸோ இது ஃபைனலாக வந்து இந்த ஃபைனல் ரிசல்ட் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கிற ஹாப்பியை வந்து ஃபைனலாக நான் கொண்டு வந்திருப்பேன் ஒரு வீடியோவில். அதை நீங்கள் ரீல்ஸாக பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி ரீல்ஸாக பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு கண்டென்ட் வந்து நான் இதில் போட்டிருக்கேன். ஸோ அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபுல் அமௌண்ட் பே பண்ணி தான் நான் என்னோடய காரை எடுத்திருக்கேன். இஎம்ஐலாம் கிடையவே கிடையாது. இஎம்ஐலாம் என்னால் கிடையாது. ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து நான் எப்போவுமே இஎம்ஐல வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். ஸோ இஎம்ஐல வாங்கக்கூடாதுன்றது தான் என்னோட ஒரு லட்சியம். ஸோ அதை நான் பண்ணிட்டேன். ஸோ அண்டு இது வாங்க எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thank you, thank you so much. And மறக்கவே மாட்டேன் யாரையுமே. அண்டு இது ஃபுல்லாக நீங்கள் பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஆல்ரெடி ரீல்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். And thank you so much. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் வரும். ஃபுல் வீடியோ ரீல்ஸ் எல்லாமே வந்து என்னோட இன்ஸ்டா பேஜில் போட்டிருப்பேன். என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து ஸ்ரீ மேக்கோர் ஆர்டிஸ்ட் ஸ்ரீ Srija Nairனு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய வீடியோஸ் இனிமேல் அடிக்கடி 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 வரும். உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணலாம். பட் தயவு செய்து திட்டாதீங்க, முடிஞ்சால் நல்லதாக நாலு வார்த்தை சொல்லுங்கள். அண்டு நிறைய பேர் இஷ்டத்துக்கு கண்டபடி பேசுவாங்க, அதெல்லாம் நான் கேர் பண்ணுற மாதிரி ஐடியாலாம் இல்லை. ஸோ எனக்கு இது என்னோட ட்ரீம், என்னோடய ட்ரீமை வந்து நான் அச்சீவ் பண்ணிட்டேன். ஸோ அச்சீவ் பண்ண கூட இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thank you. அதை நான் கடைசி வரைக்கும் மறக்க மாட்டேன். பாய்.